ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி. சப்பாத்தி கொத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீந்து போன சப்பாத்திலே செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீந்தி போன சப்பாத்தி வந்து நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பசங்க நூடுல்ஸுன்னு நம்புவாங்க. அதனால் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணது. நான் இந்த சப்பாத்திக்கு ஒரு ஆஃப் தக்காளி எடுத்துக்கிட்டேன், கொத்தமல்லி இலை, கொஞ்சம் சிக்கன் மசாலா. சரிங்களா? இப்போ அதை எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாமா? வாங்க. குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் ஆயில் காஞ்சதும் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நூடுல்ஸ், அதாவது பசங்க வீட்டில் நூடுல்ஸ் நூடுல்ஸ்ன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹெல்த்தும் கூட, சைட் எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நூடுல்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்டோம்னா அது ஜங்க் ஃபுட்டில். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், நல்லாவே இருக்கும். அப்போ பசங்க உங்ககிட்ட கேட்டே இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சோம்பு போட்டாச்சு. சோம்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சு அந்த பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டோம். சரிங்களா? வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா வெங்காயம் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் நல்லா வெங்காயம் வதங்கி விட்டுக்கலாம். இதில் வந்து நான் சோயா சாஸு, சில்லி சாஸு அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்கலை, பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. அதெல்லாம் நமக்கு ஹெல்த்து கிடையாதுல்லங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. தக்காளி இப்போ ஒரு அரை தக்காளி போட்டாச்சு. சரிங்களா? தக்காளி நல்லா வதங்கவே மாட்டேன்ருச்சு, விட்டு கொடுக்கவே மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்தா பரவாயில்ல, விட்டு கொடுக்கவே இல்லை. அதனால தான் குத்திக்கிட்டே இருந்தேன் தக்காளியை. நல்லா குத்தி குத்தி அந்த சதையெல்லாம் எடுத்து விட்டேன் பார்த்துக்கோங்க. சாஸ் இதிலேயே சேர்க்காம வேணா தனியாக சாஸ் வந்து லைட்டாக சேர்த்து சாப்பிட சொல்லுங்கள் பசங்களை. சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி சாஸ் நிறைய கலந்து கொடுத்தோம்னா அதுவே பழகிடும் பிள்ளைங்களுக்கு. இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாச்சு. குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் கிள குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா சிக்கன் மசாலாவே அதிகமாக சேர்த்தோம்னா அதுவும் கொஞ்சம் திகட்டும்ல, அதனால உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து அந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கணும். ஒரு கலவையாக கலங்கணும். இந்த மசாலா ஸ்மெல்லு கூட போகணும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு எக்கு எடுத்தாச்சு. இந்த சப்பாத்திக்கு நான் ஒரு எக்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு எக்கு எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? அப்படியே எக்கை நல்லா வதக்கி விட்டுட்டு கலந்து விட்டுக்கணும்.
கலந்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கட் பண்ணி வச்ச சப்பாத்தியை போட போகிறோம். நூடுல்ஸ் சேஃபில் நல்லா நீள நீளமாக சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது பார்க்க நூடுல்ஸ் போலவும் இருக்கும், டேஸ்ட்டும் நூடுல்ஸை விட பக்காவாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி சேர்த்துக்கிட்டாச்சு. அந்த சப்பாத்தியை அந்த வெங்காயம் எக்கு எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கணும் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு டைம் மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா நமக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும், அவங்களுக்கும் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் வரும் பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூவி நம்ம இறக்க போகிறோம். இவ்வளோ தான் அட்டகாசமான நாக்கில் நரண மாறும் பார்த்துக்கோங்க இந்த சப்பாத்தி. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது கவி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.